பினாங்கு மாநிலத்தில் நோய்கள் பரவுவதை தடுக்க வடிகால்கள் மற்றும் சாக்கடைகள் உடனடியாக சுத்தம் செய்யப்பட வேண்டும். இதற்கான முயற்சிகள் உடனடியாக எடுக்கப்பட வேண்டும் என பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. பினாங்கு நகராண்மை கழகம் மற்றும் செபராங் பிறை நகர மன்றம் உடனடியாக வடிகால்களை சுத்தம் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பினாங்கு பயணீட்டாளர் சங்கத்தின் தலைவர் முகதீன் அப்துல் காதர் தெரிவித்தார். அச்சங்கம் நடத்திய சமீபத்திய ஆய்வில் பல்வேறு இடங்களில் பல அடைக்கப்பட்ட வடிகால்களை காண முடிந்தது என்றார் அவர். பல சாக்கடைகள் சுத்தம் செய்யப்படவில்லை, மேலும் அவை கிரீஸ் எனும் எண்ணெயில் மூடப்பட்டுள்ளது. சில கால்வாய்களில் கழிவுகள் கொட்டப்பட்டு அடைத்து துர்நாற்றம் வீசியது என்றும், இந்த வறண்ட காலத்தில் இந்நிலைமை மேலும் மோசமாகியுள்ளது என முகதீன் சுட்டிக்காட்டினார். மேலும் புகார்கள் வரும் வரை காத்திருக்கக்கூடாது என அறிவுறுத்திய முகதீன், பினாங்கில் வடிகால் வசதிகள் மக்கள் தொகை அதிகரிப்பால் மேம்படுத்தப்பட வேண்டும். சில பகுதிகளில் உள்ள வடிகால் மிகவும் சிறியதாகவும் குறுகலாகவும் இருப்பதால் கனமழையின் போது அடைக்கப்பட்ட வடிகால்கள் பரவலான வெள்ளத்திற்கு வழிவகுக்கலாம். இதனால் நீர் சேதம், பயண இடையூறுகள் மற்றும் கழிவுநீர் மற்றும் கழிவு நீரால் விரும்பத்தகாத துர்நாற்றம் ஏற்படுகிறது என முகதீன் அப்துல் காதர் தெரிவித்தார். துர்நாற்றம் வீசும் வடிகால் பினாங்குக்கு ஒரு முக்கிய சுற்றுலா தலமான மோசமான தோற்றத்தை தருகிறது. மேலும் முக்கியமாக அழுக்கு படிந்துள்ள வடிகால்கள் கரப்பான் பூச்சிகள் மற்றும் கொசுக்களை ஈர்ப்பதால் குடியிருப்பாளர்களுக்கு உடல்நலக்கேடுகளை ஏற்படுத்துகிறது. பினாங்கு சுகாதாரத்துறை சமீபத்தில் டெங்கி சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாக தெரிவித்திருந்த வேளையில், இவ்விவகாரத்தில் பினாங்கு மாநகர் மன்றம் மற்றும் செபராங் பிறை மாநகர் மன்றம் ஆகியவை முன்முயற்சியுடன் செயல்பட வேண்டும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.